வணக்கம், இது nijakan. இலங்கையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வர நிலையில் கடந்த 19ஆம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினம் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கிறது வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயமாக தான் இருக்குது. இந்த கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தோட தொடர்புடைய துப்பாக்கிதாரியிட்ட இருந்து மீட்கப்பட்ட சட்டத்தரணிகள் சங்க அடையாள அட்டை வந்து போலியானது என்றும் அது தமது சங்கத்தினால வழங்கப்பட்ட அட்டை அல்ல என்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வந்து தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில கணேமுல்ல சஞ்சீவ வந்து கடந்த புதன்கிழமை, அதாவது 19ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் 5ஆம் இலக்க அறையில வழக்கு விசாரணையின் இடையே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நுழைந்து துப்பாக்கி பிரயோகம் நடத்திய அந்த சந்தேக நபர் பாலாவியில் காவல்துறை விசேட அதிரடிப்படையால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதன் போதுதான் அவர்கிட்ட இருந்து சிங்கள பெயரிலான, அதாவது சிங்கள மொழியிலான இலங்கை சட்டத்தரணிகள் சங்க அடையாள அட்டை ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. இது குறித்து தெளிவுபடுத்தி வெளியிட்டிருக்கும் அறிக்கையிலேயே வந்து சட்டத்தரணிகள் சங்கம் சொல்லுகின்றார்கள், குறித்த சந்தேக நபர்கிட்ட இருந்து காவல்துறையால, அதாவது போலீசாரால வந்து கைப்பற்றப்பட்ட அடையாள அட்டை தங்களோட சங்கத்தின் பிரதிநிதிகளால பரிசீலிக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தரவுகளை ஆராய்ந்து பார்த்ததுல அந்த அடையாள அட்டையில் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும் நபர் தங்கள் சங்கத்தின் உறுப்பினர் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்குது. அதோட அந்த அடையாள அட்டையானது போலியான பதவி இலக்கம், உயர் நீதிமன்ற இலக்கம் மற்றும் QR பதிவு என்பவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சட்டத்தரணிகள் சங்கம் மேலும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த அடையாள அட்டையில இலங்கை சட்டத்தரணிகள் சங்க செயலாளரோட கையொப்பம் வந்து உரிய இடத்துல, அதாவது குறிப்பிட்ட அந்த இடத்துல அவரோட கையொப்பம் இல்லை என்றும் வேறொரு இடத்துல தான் அந்த கையொப்பம் வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலி தகவல்களை பயன்படுத்தி அந்த அட்டை தயாரிக்கப்பட்டிருக்கிறது வந்து நன்றாக தெரிகிறது என்றும் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்ற இதே வேளை பாதாள உலக குழுவின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ 5ஆம் இலக்க நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்படுவார் என்பது வந்து துப்பாக்கிதாரிக்கு எவ்வாறு தெரிந்திருக்கக்கூடும் என்றதுல பெரிய ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறதா வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில கணேமுல்ல சஞ்சீவ 9ஆம் இலக்க நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ அங்கு நீதிபதிகள் இல்லாத காரணத்தால தான் 5ஆம் இலக்க நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில ஐந்தாம் இலக்க நீதிமன்றத்துக்கு தான் கணேமுல்ல சஞ்சீவ அழைத்து வரப்படுவார் என்பது தொடர்பில் துப்பாக்கிதாரிக்கு தெரிய வருகின்றது என்றால் அவருக்கு யாருடைய ஆதரவோ இருந்துள்ள நிலையில தான் இது திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட சம்பவமாக இருக்கின்றது என்பதும் இங்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது. அது மட்டும் இல்லாம புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு மற்றும் அந்த கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தொடர்பில் சில தரப்பினரால சமூக ஊடகங்கள்ல பல்வேறு ஆதரவு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதை நாம் கூட பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இது குறித்து போலீசார் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். அதாவது புத்தளம் பாலாவி பகுதியில் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கருதப்படும் இளைஞனின் தோற்றம் மற்றது அவருடைய ஆளுமை குறித்து சில தரப்பினர் சாதகமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வர நிலையில சமூக ஊடகங்கள்ல மோசமான குற்றவாளி தொடர்பாக பரவும் சாதகமான கருத்துக்கள் குறித்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவில் குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான், அவர்கள் தோற்றத்தாலோ அல்லது அந்த உடைகளாலோ அடையாளம் காணப்படுறது இல்லை என்றும் அந்த குற்றவாளிகளுக்காக குரல் கொடுக்கிறவர்களுக்கு குரல் கொடுப்பவர்கள் குறித்து அவதானமாக இருங்கள் என்றும் பதிவிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை பிரேத பரிசோதனைக்கு பிறகு சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை அடக்கம் செய்ய கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இது குறித்த சம்பவம் பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போதே இது இடம்பெற்றிருக்கிறது. மினுவாங்கொடையைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி முன்வந்த போதிலும் கூட அவரது குடும்ப பெயரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமா சடலம் அவரிட்ட ஒப்படைக்கப்படவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவவின் மனைவி இருந்தும் அவர் சடலத்தை பெற்றுக்கொள்ள முன்வரவில்லை. இதைத் தொடர்ந்து அவரது தாயார் பெற்றுக்கொண்டிருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வாழைத்தோட்ட காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதையடுத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியிருக்கின்றார்கள். குறித்த பெண் தொடர்பான தகவல்களை வழங்கும் நபருக்கு பணப்பரிசில் வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்திருக்கிறது. அந்த நிலையில 0718591727 மற்றும் 0718591735 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை பெற்றுக் கொடுக்க முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை. விசாரணைகளின் அடிப்படையில் புதுப்பிக்கத்தக்க தகவல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் அறிவிப்பார். இவ்வாறான சம்பவங்களை ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நீதிமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை என்றும் விசாரணைகள் அடிப்படையில் புதுப்பிக்கத்தக்க தகவலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் அறிவிப்பார் என்றும் இவ்வாறான சம்பவங்கள் ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். நீதிமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை. தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கிடையில இடம்பெறும் மோதல்கள்ல இவ்வாறான சம்பவங்கள் இதற்கு முன்னரும் பதிவாகியுள்ளன என்றே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறானதொரு சம்பவத்தையும் நாம் சாதாரணமானவையாகவே கருதவில்லை. இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள திட்டமிட்ட குற்றங்கள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் கடத்தல், கருப்பு பண பரிமாற்றம், அரசியல் தொடர்புகள் உள்ளிட்ட சகல காரணிகள் தொடர்பிலும் ஆழமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இதன் காரணமாகவே சம்பவம் இடம்பெற்று 7 மணத்தியாலங்களுக்குள் பிரதான சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது. அத்தோடு மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறதோடு பிரித்தொரு சந்தேக நபரான பெண் ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற இவ்வாறான கொலைகளுடன் தொடர்புடைய சகல சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. சிலர் நாட்டில் தலைமறைவாக இருக்கிறதோட சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். கடந்த 2 வாரங்கள்ல இந்தியா மற்றும் துபாயிலிருந்து இவ்வாறான குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். விசாரணைகள் விரைவாக முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகள் நிறைவடையும் வரை இது தொடர்பில் எந்தவித தகவல்களையும் வெளியிட முடியாது. 9ஆம் இலக்க நீதிமன்ற தொகுதியிலிருந்து 5ஆம் இலக்க நீதிமன்ற தொகுதிக்கு கொல்லப்பட்ட சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டமை தொடர்பில் துப்பாக்கிதாரிக்கு எவரேனும் தகவல்களை வழங்கினார்களா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணைகள் அடிப்படையில் புதுப்பிக்கத்தக்க தகவல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாளை பாராளுமன்றத்தில் அறிவிப்பார். இதன்போது சகல தகவல்களையும் வெளிப்படுத்த முடியாது. அதேவேளை இவ்வாறான சம்பவங்களை ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாது. மித்தனிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
அவை தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் நீதிமன்ற அமைச்சருக்கு இது தொடர்பில் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்குது. அரசாங்கம் என்ற ரீதியில மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுத்துள்ளோம் என்றார். இந்த நிலையில இலங்கையில துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில 2025ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்கள்ல துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் காரணமாக 6 வயது சிறுமி, 9 வயது சிறுவன் உட்பட 11 உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டுள்ள நிலையில அதிகரித்து வரும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அழுத்தத்தின் கீழ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். 6 வயது சிறுமி, 9 வயது சிறுவன், பாதாள உலகத்தை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவா ஆகியோர் உயிரிழந்த சம்பவங்கள் பொதுமக்கள் பாதுகாப்பாக இல்லை என்ற இந்த அதிகரித்து வரும் நெருக்கடியை வெளிப்படுத்தி இருக்குது. இந்த வருடம் மாத்திரம் நாட்டில் 14 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறதா போலீசார் தெரிவிக்கின்றார்கள். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களை சேர்ந்தவர்களின் நடவடிக்கையே இது என பலர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். சமீபத்திய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மிதேனியாவிலும் கொழும்பிலும் இடம்பெற்றுள்ளன. மிதேனியாவில் 39 வயது நபரும் அவரது மகளும் மகனும் இனம் தெரியாத நபர் ஒருவரால இவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதில் உயிரிழந்திருக்கிறார்கள். கடவத்த சந்தியில இந்த சம்பவம் இடம்பெற்றும் இருக்குது. சிறுவனும் சிறுமியும் பின்னர் மருத்துவமனையில உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர் கஜா என அழைக்கப்படும் அருண விதான கமகே என தெரிவித்துள்ள போலீசார் இவர் பல குற்ற செயல்களில ஈடுபட்டவர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.